ஹாய் வீவர்ஸ், நான் இப்போ எங்கே வந்து நிற்கிறேன்டா, இத்தாலியில் லெச்சேன்ற இடத்துல நிற்கிறேன். எனக்கு பின்னால் தெரியுது பாருங்கள், சின்னனா ஒரு Colosseum உண்டு. அந்த கொலேசியத்துக்குள்ளே நான் கீழே இறங்க போகிறேன். இப்போ நான் நிற்கிறது மேலே, நான் கீழே போய் இறங்கி இது பற்றிய வீடியோக்கள் நிறைய நான் உங்களுக்கு காட்ட இருக்கிறேன். மறக்காமல் என்னுடைய யூடியூப் சேனலில் பெல் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் இப்போ கீழே போக போகிறேன், என்னோட சேர்ந்து வீடியோவை பாருங்கள். இப்போ நான் இறங்கி கொண்டு போய்கொண்டே இருக்கிறேன். இப்போ வந்து அபிவிருத்தி பணிகள் கூட நடந்து கொண்டிருக்கிறபடியாக அடுத்தடுத்த காலங்களில் இதோட அழகு தனித்துவமான அழகை பெற்றிருக்கும் என்று நான் நம்புகிறேன். இப்போ நான் கீழே இறங்கி கொண்டு போகிறேன். அதில் பாருங்கள், போட் ஒன்று போட்டிருக்கிறாங்க, அதோட விளம்பர பலகை உண்டு. கிட்ட போய் பார்ப்போம். இதுதான் இந்த அரங்கின்ற அமைப்பு. இந்த அரங்கின்ற அமைப்பில் நிலத்திலிருந்து மேல் மட்டத்தில் இருக்கிற கட்டடத் தொகுதி, இந்த கட்டடத் தொகுதி தற்போது இல்லை. ஏனென்றால் 1900 ஆண்டுகளில் நவீனமயப்படுத்தல் திட்டத்தினால் லெச்சேயில் உள்ள கட்டடங்களுக்கு இந்த கட்டட தொகுதி பயன்படுத்தப்பட்டதாக வரலாறு சொல்லுகிறது. இப்போ நான் உள்ளே வந்துட்டேன். இங்கே சுற்றி வர தூண் கற்களால் அமைக்கப்பட்டிருக்கிற ஒரு அரங்கம்தான் இந்த அரங்கு. அதாவது Colosseum என்றும் சொல்லுவார்கள், amphitheater என்றும் இந்த அரங்கை சொல்லுவார்கள். இது வந்து ரோமானியர்களால் அமைக்கப்பட்ட ஒரு அரங்குன்னு தான் சொல்லலாம். நான் இப்போ எங்கே நிற்கிறேன்டா, நடுவில் நிற்கிறேன். இந்த அரங்கு சைட்டு பக்கங்களில் குகை மாதிரி 4 வாசல்களை கொண்டு காணப்படுகிறது. அதில் ஒரு வாசல் தான் இந்த வாசல், நுழைவாயில் என்றே சொல்லலாம்.
மேலே பாருங்க, தூணுகளை எப்படி அழகாக தூண்கற்களை அடுக்கி ஒரு பெரிய சுவரை உருவாக்கி இருக்கிறார்கள்டா பாருங்க. சுற்றி வர இடுக்கைகளை பாருங்க, எவ்வளவு அழகாக இருக்காங்க. இந்த சிறிய சிறிய தூண் கற்களால் தான் அடுக்கி இந்த பெரிய அரங்கை உருவாக்கி இருக்கிறார்கள் என்று சொல்லலாம். எப்படி இருக்குன்னு பாருங்க. முன்பு இந்த அரங்கத்தின் நடுவில் எவ்வாறு நிகழ்ச்சி நடக்கிறது என்றால், வேட்டையர்களுக்கும் காட்டு மிருகங்களுக்கும் இடைப்பட்ட போர், அடுத்தது மிருகங்களுக்கும் மிருகங்களுக்கும் இடையான போர், இவ்வாறான நிகழ்வுகளை தான் உண்மை ஆதாரமாக இந்த கல்வெட்டில் செதுக்கி வச்சிருக்கிறார்கள். இந்த கல் நீளமாகவே இப்படியே அடுக்கில் போய்கொண்டே இருக்குது. பாருங்க, எழுத்துகள் அழிந்தாலும் மாறினாலும் இந்த கல்வெட்டுக்கள் ஒரு காலமும் அழியாதுன்னு தான் சொல்லலாம். இப்போ கூட இருக்கு. எப்படி என்று பாருங்க. இந்த அரங்கமானது கிறிஸ்துவுக்கு பின் 2ஆம் நூற்றாண்டில் ரோம் பேரரசின் ஆட்சி காலத்தில் கட்டப்பட்டது என்று தான் சொல்லப்படுகிறது. எப்படி என்று பாருங்க. ஒவ்வொரு கற்களையும் ஒவ்வொரு ஒரு வடிவத்திலான செதுக்கல் வேலைப்பாடுகள் வித்தியாசமாக இருக்கிறது பார்க்கறதுக்கு. சின்ன சின்ன தூண் கற்களால் அடுக்கி பெரிய ஒரு அரங்கத்தையே உருவாக்கியிருக்கிறார்கள் என்றால் சாதாரண விடயமல்ல. இதுதான் அந்த தூண் கற்கள் எப்படி இருக்குது.
இந்த கல் வந்து பெரிய ஒரு கூடிய நிறையோடு தான் இருக்குமென்று நான் நினைக்கிறேன். அவ்வளவுத்துக்கு வெயிட். இங்கே பாருங்க, மற்ற பக்கத்துலேயும் கல்லுகள். இது வந்து கிறிஸ்துவுக்கு முன்பு சொன்னதை போல கிறிஸ்துவுக்கு பின் 2ஆம் நூற்றாண்டில் உருவாக்கி அதன் பிற்பாடு 404 மனிதர்களுக்கும் மிருகங்களுக்கும் இடையிலான போர் தடை செய்யப்பட்டதென்றும் வரலாறு சொல்லுகிறது. தூண் சுவர்களை பாருங்க. இந்த வாசல்கள் இது வந்து மிருகங்கள் உள்ளே இருந்து வெளியே வருவதற்கான கதவுகளாக இந்த வாசல்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. எப்படி என்று பாருங்க, உள்ளுக்குள்ளால் இருந்து மிருகங்கள் வெளியே வருவதற்கு, உள்ளுக்கு வருவதற்கு, அரங்கத்தின் உள் வருவதற்காக இந்த வாசல்கள். தற்போது உள்ளுக்குள் அபிவிருத்தி பணிகள் நடந்து கொண்டிருக்கிறபடியால் கம்பிகள் அடைத்து அவர்கள் உள்ளே போவதற்கு தடை செய்திருக்கிறார்கள். முன்பு சொன்னதை போல் பெரிய நுழைவாயில்கள் 4 இருக்கின்றன. ஆனால் இது மாதிரி உள் பக்கங்கள் நிறைய. இங்கே பாருங்க, இந்த அரங்கத்துக்குள்ளே இருந்து பார்க்க வெளி கட்டிடங்கள் எப்படி இருக்கண்டு. இது வந்து இதில் எழுதியிருக்கு, மனிதர்களுக்கும் விலங்குகளுக்கும் இடையிலான போர் எவ்வாறு நடந்ததென்று. தூணுகள் சின்ன சின்ன தூண் கற்களால் பெரிய ஒரு அரங்கம் உருவாக்கப்பட்டதுன்னு தான் சொல்லலாம். இப்போ நான் அடுத்த பக்கத்துக்கு ஏறி போகிறேன். அந்த பக்கத்தால் கீழே இறங்கி வந்தேன்.
இது ரெண்டு வழி இருக்குது. இப்போ நான் மற்ற பக்கத்துக்கு இப்போ நான் போய்க்கொண்டு இருக்கிறேன். இந்த கதவு மூடி இருக்குது. மேலே பாருங்க, சின்ன சின்ன கற்களால் எப்படி உருவாக்கியிருக்கிறார்கள் என்று பாருங்க. இதற்கு மேலேயும் ஏறி போகிறது. தூணுகளை பாருங்க எப்படி என்று. இது வந்து மேல் ரோட் தளத்துக்கு கீழே தான் இந்த அரங்கம் அமைந்திருக்கு. பாருங்க எப்படி என்று தூண் கற்களாலேயே வீம் அமைச்சிருக்கிறார்கள்டா பாருங்க. எப்படி அழகாக இருக்கு. நான் மற்ற பக்கத்துக்கு இப்போ போய்கொண்டிருக்கிறேன். அதாவது மேல் பகுதிக்கு நான் போக போகிறேன். எப்படி என்று பாருங்க. இனித்தான் நான் ஏறி போக போகிறேன். இப்போ நான் மேல் பகுதிக்கு போய்கொண்டு இருக்கிறேன். இங்கே வந்து லெச்சையின் முக்கிய இடமாக இந்த Colosseum முக்கிய பங்கு வகிக்கிறது. இங்கே வந்து நிறைய மக்கள் இங்கே வந்து கொண்டே இருப்பார்கள். இந்த சிலை வந்து புனித ஒரோன்சோவின் சிலை. இது வந்து பெரிய உயரம், அதாவது தூணாலேயே பெரிய உயரத்தில் எழுப்பப்பட்டு இது வந்து வடக்கு பகுதி பரந்த காட்சி அளிக்கிறேன்டா பாருங்க லெச்சையில்.
இங்கே பாருங்க, பிரம்மாண்ட தூண்களை எப்படி இருக்கண்டு. இதெல்லாம் சிதஞ்சு போய் இப்போ அபிவிருத்தி பணி நடந்து கொண்டிருக்குது. இந்த புனித ஒரன்சோவின் சிலை 1952ஆம் ஆண்டில் கட்டப்பட்டது. எப்படி காட்சி அளிக்கிறது பாருங்க, கட்டிடங்களால். இங்கே பாருங்க, எவ்வளோ பெரிய தூண். நுழைவாயில பாருங்க, இது மாதிரி 4 நுழைவாயில் உள்ளுக்குள்ளே போகிறது மாதிரி வெளியே இருக்கிறது. இது வந்து வெளிப்பகுதியில் உள்ள தூண் எப்படி என்று பாருங்க. வெளியே தெரிகிற கட்டிடங்களை பாருங்க. இந்த அரங்கத்தின் சில கட்டிட தொகுதி இந்த வெளி கட்டிடங்களுக்கு பயன்படுத்தப்பட்டது என்று நான் முன்பே சொன்னான். எப்படி என்று பாருங்க. இந்த அரங்கின் வடிவம் வந்து மக்களுக்கு பார்வை, ஒரு கவர்ச்சியான பார்வையாக இருக்கிறது மாதிரி அமைத்திருக்கிறார்கள். இங்கே வந்து முழுக்க முழுக்க எல்லாமே சின்ன சின்ன தூண் கற்களால் பெரிய ஒரு கட்டிடத்தை உருவாக்கி இருக்கிறது தான் பெரிய ஒரு அதிசயம். இதை பாருங்க, இது வந்து வீதிக்கு கீழே இவர்கள் அகழ்வாராய்ச்சி பணியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அரங்கத்தின் சில சில பகுதிகள் இன்னும் வீதிக்கு கீழே இருக்கிறது. அதற்கான வேலைகளையும் இவர்கள் முன்னெடுத்திருக்கிறார்கள். நடுவில் அரங்கத்தின் நடுவில் தெரியுது பாருங்க, இது வந்து பாலன் பிறப்பு, அதாவது நத்தார் பண்டிகைக்காக இவர்கள் உருவாக்கினது. இது பற்றிய வீடியோ நான் உங்களுக்கு முழுமையாக தருவேன். இந்த அரங்கத்தை பற்றி சொல்ல போனால் இங்கு வந்து 12,000 பேர் தொடக்கம் 14,000 பேர் வரை இருக்கக்கூடிய இருக்கைகள் இதில் காணப்படுகிறது. இதை வந்து amphitheater என்று சொல்லுவார்கள். இதன் அர்த்தம் வந்து Colosseum என்று சொல்லுவார்கள். அதாவது இது ஒரு அரங்கு.
எப்படி காட்சி அளிக்கிறேன்னு பாருங்கள். இதுதான் நுழைவாயில்கள். இது நான் வந்து இப்போ மேல் பகுதி, அதாவது வீதியில் நின்று கீழே எடுத்து கொண்டிருக்கிறேன். எவ்வளவு அழகாக காட்சி அளிக்கின்று பாருங்கள். இந்த வீடியோ என்னென்னா, இது வந்து கட்டுமான பணிகள் இப்பையும் நடந்து கொண்டிருக்கு. அதற்காக இவர்கள் கருங்கற்கள் அதை பாருங்கள், எப்படி பிளாஸ்டிக் முறையில் சுற்றி அடுக்கி இருக்கிறார்கள் என்று பாருங்கள். தற்போது வேலைகள் இவர்கள் தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கிறார்கள். எப்படி என்று பாருங்க. வீதி கீழவே ஒரு பெரிய ஒரு சாம்ராஜ்யம் இருக்குன்னு தான் சொல்லலாம். எல்லாம் உடைத்திருக்கிறார்கள். இப்போ எல்லா அகழ்வு பணி நடந்து கொண்டே இருக்கிறது. இன்னும் ஒரு வருடத்தில் இவர்கள் எல்லாத்தையும் பூர்த்தி செய்வார்கள் என்று நான் நம்புகிறேன். அடுத்தது வந்து கீழே பாருங்கள். இதை நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டையில் என் அரங்கத்தை பற்றி சொல்லி கொண்டிருந்தேன் நான். இது பற்றி முழுமையான வீடியோ நான் கிட்ட உள்ள நின்று வடிவாக எடுத்திருக்கிறேன். நான் முழுமையான வீடியோ இது பற்றி நான் உங்களுக்கு தர இருக்கிறேன். என் யூடியூப் சேனலில் பார்க்கலாம். எப்படி என்று பாருங்கள். ஒரு சின்ன ஒரு கிராமம் என்று தான் சொல்லலாம். ஓகே, பாய்.